ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம்.
Madurai ஆவினுக்கு மாவட்டம் முழுவதும் இருந்து தினமும் 1.50 லட்சம் லிட்டர் பாலை கிராம சங்கங்கள் மூலம் பால் உற்பத்தி விவசாயிகள் வழங்கி வருகின்றனர். அந்த பாலுக்கான தொகையுடன் அரசு வழங்கும் லிட்டருக்கு 3 ரூபாய் ஊக்கத்தொகையும் கிராம சங்கங்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு ஆன்லைனில் வழங்கப்பட்டு வந்தது. 2025 ஜனவரியிலிருந்து ஊக்கத்தொகையான 3 ரூபாயை மட்டும் கிராம சங்கங்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்காமல் நேரடியாக விவசாயிகளுக்கு வழங்க Aavin நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த Madurai மாவட்ட Aavin பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் Aavin பொது மேலாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் உடன்பாடு எட்டாததால் பிப்ரவரி 24 முதல் பால் நிறுத்த போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்தனர். இதையடுத்து பால் உற்பத்தியாளர் சங்கம், பால் உற்பத்தியாளர் நலச்சங்க நிர்வாகிகளை Madurai Aavin பொது மேலாளர் அழைத்து பேசினார். புதிய கமிஷனருடன் ஆலோசித்து முடிவு சொல்வதாக கூறியதால் மார்ச் 11 வரை கால அவகாசம் கொடுத்து போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். அன்றிலிருந்து இதுவரை Aavin தரப்பில் இருந்து எந்த பேச்சுவார்த்தைக்கும் அழைக்காததால் பால் உற்பத்தியாளர் சங்கத்தினரே இன்று Madurai Aavin அலுவலகம் வந்தனர். பொது மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இல்லாததால் ஏமாற்றத்துடன் காத்திருந்தனர். அப்போதும் அதிகாரிகள் வராத நிலையில் தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர்க்கவே அதிகாரிகள் வரவில்லை என கூறி திட்டமிட்டபடி 11ஆம் தேதி முதல் ஆவினுக்கு பால் நிறுத்தும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்தனர்.
கடந்த 24/2/2025 தேதியன்று நாங்கள் பால் நிறுத்த போராட்டம் தேதி அறிவிச்சிருந்தோம். அது விஷயமாக பொது மேலாளர் அவர்களும் ஏஜிஎம் டிஜிஎம் அவர்கள் எங்களை கூப்பிட்டு அழைத்து ஒரு 10 நாள் அவகாச டயம் கேட்டாங்க. அந்த 10 நாள் அவகாச டயத்தில் வந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி உங்களை கூப்பிட்டு அழைத்து பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. அது விஷயமாக 4ஆம் தேதி எதிர்பார்த்தோம், 5ஆம் தேதி எதிர்பார்த்தோம். அது விஷயமாக கூப்பிட்டு பேச யாருமே அழைப்பு கொடுக்கவில்லை. இது விஷயமாக நாங்கள் இரண்டு சங்கங்களும் சேர்ந்து அடுத்து தலைவர்களும் கூட்டம் போட்டு கூட்டத்தோட முடிவை அணைத்து நாங்கள் வந்து பொது மேலாளரும் ஏஜிஎம் டிஜிஎம் சந்திக்க இன்றைக்கி வந்திருந்தோம். வந்திருந்த இடத்தில் பொது மேலாளரும் இல்லை, ஏஜிஎம் டிஜிஎம்மும் இல்லை. அதனால் வந்து இல்லை. அதனால் எங்களுடைய கோரிக்கையை வந்து நாங்கள் 11ஆம் தேதி வந்து Strike தொடரும்னு சொல்லி போன இதில் அறிவிச்சிருந்தோம். அதே நிலைமையை மறுபடியும் இப்பயும் சொல்கிறோம். 11ஆம் தேதி பால் நிறுத்த போராட்டம் தொடர்ந்து பால் நிறுத்த போராட்டம் அறிவிக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை வந்து எங்களுடைய சங்கத்தில் வந்து பால் காசை எப்படி அந்த சங்கத்தில் போடுறாங்களோ அதே போல் வந்து அந்த 3 ரூபா ஊக்கத்தொகையும் அதே சங்கத்தில் போட்டு அதே மெம்பர்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் 12 உடைய கோரிக்கையை தான் அங்கே கேட்குறோம். இந்த கோரிக்கையை வந்து எங்கள் பால் காசு எப்படி வருதோ அந்த கோரிக்கையவே எங்களுக்கு 3 ரூபாயும் கொடுத்து நாங்கள் மெம்பருக்கு அந்த பட்டுவாடா நாங்கள் பண்ணிடுறோம், அந்த ஆன்லைன் பேமெண்ட்டில் பண்ணிடுறோம்னு சொல்கிறோம். அது விஷயமா இன்ன வரைக்கும் எந்த அரசும் ஒரு நடவடிக்கை இல்லை. பொது மேலாளரோ ஏஜிஎம்மோ டிஜிஎம்மோ துணை பதிவாளரோ அது நடவடிக்கை இல்லை. அதனால் வந்து எங்களுடைய நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் நாங்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் வந்து 11ஆம் தேதி இது முதல் 11/3/2025 முதல் தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என்று அறிவித்திருக்கோம். பால் நிறுத்த போராட்டம் அறிவித்திருக்கோம்.
தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்கமும் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளருடைய சங்கமும் மாநில சங்கங்களுடைய அடிப்படையில் நாங்கள் Madurai மாவட்ட கூட்டுக்குழு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த இரண்டு சங்கங்களும் Madurai ஆவினையும் தமிழ்நாட்டில் Aavin நிறுவனத்தையும் பாதுகாக்கிறதுல உற்பத்தியாளர்கள் முறையிலையும் சங்கத் தலைவர்கள் முறையிலும் உறுதியாக நிற்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த போராட்டத்தை தவிர்ப்பதற்காக மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்தோம். ஆனால் எங்கள் கோரிக்கையை அவர் ஒரு ஜமீன்தார் மாதிரி உட்காந்துக்கிட்டு எங்களை வந்து கண்டுகொள்ளலை. அந்த எங்களுக்கு வந்து அதை முழு ஒத்துழைப்பு அல்லது நல்லது செய்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. அதுக்கு முன்னாடி கமிஷனரை சந்தித்தோம். எங்களுடைய கோரிக்கையை ஆழ்ந்து கவனித்தார். ஆனால் அது வெறும் பேச்சோடு தான் இருக்குது. இது வரைக்கும் நல்லா பதில் வரல. இப்போ அதே மாதிரி Madurai Aavin பொது மேலாளரும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய முக்கிய அதிகாரிகளும் எங்களை போராட்டத்தை தள்ளி கொடுக்கறதுக்காக அன்றைக்கி 24ஆம் தேதி போராட்டத்தை தள்ளி வச்சாங்களே ஒழிய, அதுக்கு பின்னாடி இப்போ வந்து எங்களை தள்ளி கொடுக்குற வேலையும் போராட்டத்தை மழுங்கடிக்கிற உள்நோக்கத்தோடு தான் இங்கே இருக்கிற அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். நாங்கள் உறுதியாக 11ஆம் தேதி பால் நிறுத்த போராட்டத்தை அறிவிக்க போகிறோம். இப்போ அறிவிக்கிறதுனால ஆவினுக்கு வர பால் வந்து வரத்து குறையும், உற்பத்தியாளர்கள் வந்து பிற தனியாருக்கு போவேன், மீண்டும் Aavin வந்து ஒரு நஷ்டத்தை நோக்கி போகிறதுக்கு பிரதான காரணம் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய உற்பத்தியாளர்களோ தலைவர்களோ இல்லை. மாநில தலைமை அதிகாரிகளிலிருந்து Madurai ஆவினில் இருக்கிற அதிகாரிகள் வரைக்கும் Madurai Aavin மட்டுமல்ல தமிழகத்தினுடைய ஆவினை நலிவுறச் செய்து தனியார்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான ஒரு வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து உணர்வுபூர்வமாகவும் உண்மையாகவும் ஆவினை பாதுகாக்கிற நல்ல நோக்கத்தோடு தான் போராட்டத்தை தள்ளி வச்சோம். சென்னைக்கு இவ்வளவு சிரமத்திலையும் சென்னையில் போய் அதிகாரிகளை சந்தித்தோம், அமைச்சரை சந்தித்தோம். யாரும் எங்களுடைய பேச்சை வந்து செவிமடுக்கலை. இதிலிருந்து எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, எங்களை வந்து தள்ளி கொடுக்கறது அல்லது போராட்டத்தை மழுங்கடிக்கிற உள்நோக்கத்தோடு இந்த ஆணையாளர்லேருந்து Aavin சேர்மன் வரைக்கும், அதாவது பொது மேலாளர் வரைக்கும் உள்நோக்கத்தோடு இருந்திருக்கிறாங்கன்னு இப்போ தெரிய வருது எங்களுக்கு. நாங்கள் 11ஆம் தேதி பால் நிறுத்த போராட்டத்தை நடத்த போகிறோம்.